எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோல நம்ம எத பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, உடல் தகுதி தேர்வு பற்றியான ஒரு பார்வை. அதாவது என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துருவோம். முதல்ல உடல் தகுதி தேர்வுல பிசிக்கல்ல கலந்துக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னோட முதல் வாழ்த்துக்கள். நீங்க சிறப்பா செஞ்சுட்டு வருவீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே மாரி சிறப்பா செஞ்சுட்டு வாங்க. பதட்டப்படாதீங்க. நீங்க வந்து பதட்டப்பட்டீங்க அப்படின்னா, உங்க ஹார்ட் பீட் இன்னும் கொஞ்சம் ஏறும். அதனால உங்களால வந்து அடுத்து ஸ்டெப் மூவ் பண்ண முடியாது. நீங்க வந்து பதட்டம் இல்லாம இருந்தீங்க அப்படின்னா, சிறப்பா செஞ்சு முடிச்சுட்டு வந்துட்டே இருக்கலாம். சரிங்களா? உங்க கூட ஓடுறவங்க கூட அப்படியே கம்பெனி. அதாவது நீங்க ரன்னிங் போறீங்க அப்படின்னா, அதுல வந்து 1500 ஓடுறீங்க அப்படின்னா, உங்க முன்னாடி எவன் இருக்கானோ அவன புடிச்சு அப்படியே ஓடிருங்க. இதுதான் இதோட ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி. சரி, வாங்க நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறத பத்தி டீட்டெயிலா சொல்லிருவோம். நீங்க வந்து உங்களுக்கு 22ஆம் தேதி பிசிக்கல் அப்படின்னா, நீங்க அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் பண்ணிட்டு இருக்கக்கூடாது பிசிக்கல. சரிங்களா? ஓடிட்டு வச்சுட்டு அந்த மாரிலாம் இருக்கக்கூடாது. நீங்க ஒரு நாள் முன்னாடியே நீங்க வந்து ரெஸ்ட் போடணும். அப்பனா தான் உங்க பாடி ரெக்கவர் ஆகும். உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாவும் இருக்கும். நீங்களும் கரெக்ட்டா நல்ல ரெஸ்ட் எடுத்து நீங்க அங்க பிசிக்கல் கரெக்ட்டா போய் பண்ணிடலாம். சரிங்களா? முன்னாடி மாரிலாம் உங்களுக்கு வந்து 1000 பேரெல்லாம் ஒரே நாள்ல வச்சுலாம் கூப்பிடல. 500 பேரு, 450 பேர் தான் கூப்பிட்டுருக்காங்க. ரொம்ப சீக்கிரமே முடிஞ்சிரும். சரிங்களா? ரொம்ப சீக்கிரமாவே முடிஞ்சிரும். நீங்க காலையில போறீங்க அப்படின்னா, ஒரு 8 டூ ஒரு 9 மணிக்குள்ளேயே நீங்க 1500லாம் முடிச்சுட்டு வெளிய வந்துரலாம். ஏன்னா ரொம்ப கம்மியா தான் இருக்கீங்க. ஹை டிஜெஸ்ட் விறு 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 விறுன்னு முடிச்சுருவாங்க. ஒரு கவுண்டருக்கு 50 பேர் போட்டிருப்பாங்க. இல்லன்னா ஒரு 100 பேர் போட்டிருப்பாங்க. மொத்தமா 4 கவுண்டர் இல்லன்னா 5 கவுண்டர் அந்த மாரி தான் போட்டிருப்பாங்க. முன்னாடிலாம் 1000 பேர்லாம் போகும்போது 10 கவுண்டர் போட்டிருப்பாங்க. ஒரு கவுண்டருக்கு 100 பேர் கணக்கு இருக்கும். இப்ப அப்படி இல்ல. ரொம்ப குறைச்சிட்டாங்க. சென்டர்கள அதிகப்படுத்தியிருக்காங்க. அதனால வந்து ரொம்ப ஈஸியாவே ரொம்ப சீக்கிரமாவும் முடிஞ்சிரும். அதனால நீங்க வந்து ரொம்ப லேட் ஆகுமோ, நம்ம அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோன்னு நினைக்காதீங்க. ரொம்ப சீக்கிரமாவே முடிஞ்சிரும். சரி. முந்தின நாள் என்னெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா, நீங்க வந்து ரொம்ப லைட் ஃபுட்டா எடுத்துக்கோங்க. இட்லி சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப சிறந்தது. அத விட்டுட்டு நம்ம இங்க இருந்து ஏன்னா உங்களுக்கு பக்கத்துல போட்டிருக்க மாட்டாங்க. கொஞ்சம் தள்ளி போட்டிருப்பாங்க. சில பேர் வேற டிஸ்ட்ரிக்ட்ல போட்டிருப்பாங்க. நீங்க போயிட்டு அந்த டிஸ்ட்ரிக்ட்ல போயிட்டு அங்க ஏதாச்சும் கடைகள பார்த்துட்டு நூடுல்ஸ், ரைஸ்ன்னு சாப்பிட்டுட்டு இருக்காதீங்க. சாப்பிட போனீங்கன்னா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வரும். மோஷன் கரெக்ட்டா வராது. அதனால சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிசிக்கல் முடிஞ்சுட்டு நீங்க என்னனாலும் சாப்பிட்டுக்கோங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அதனால லைட் ஃபுட்டா ஒரு 4 இட்லி டூ 5 இட்லி சாப்பிட்டுக்கோங்க. நிம்மதியா தூங்குங்க. நைட்டு தூக்கம் வராது தான். இல்லன்னு நான் சொல்லல. அது எக்ஸாமுக்கு முந்தின நாளா இருந்தாலும் சரி, பிசிக்கலுக்கு முந்தின நாளா இருந்தாலும் சரி, தூக்கம் வராது தான். ஆனா கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொஞ்சம் சீக்கிரமே படுக்கிறது நல்லது. நீங்க படுக்கைக்கு சீக்கிரம் போயிட்டீங்க அப்படின்னா, சீக்கிரம் தூங்கிடலாம். சரிங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் தூங்கிட்டு, நீங்க அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 6 மணிக்குங்கிற மாரி டைம் குடுத்துருப்பாங்க. 6:20, 6:10, 6 அந்த மாரி டைம் குடுத்துருப்பாங்க. உங்களுக்கு குடுத்துருக்க டைம்லேருந்து ஒரு 1 ஆர் 2 ஒரு 2 ஹவருக்கு முன்னக்கூட்டி நீங்க வந்து அங்க எந்த உங்களுக்கு லொகேஷனோ அந்த கிரவுண்டுக்கு நீங்க போயிடுறது ரொம்ப நல்லது. நீங்க எவ்வளோ சீக்கிரம் போறீங்களோ, அவ்வளோ சீக்கிரம் நீங்க வெளிய வந்துரலாம். அப்புறம் இப்போ பனி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால நீங்க வந்து சொட்டர் எடுத்துக்கோங்க, மஃப்ளர் வச்சுக்கோங்க.
ஜெர்க்கின் வச்சுக்கோங்க, காட்டன் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம அன்னைக்கு வந்து நீங்க வந்து நம்மள என்ன செய்ய போது, நம்ம தான் ஸ்ட்ராங்கான உடம்பு அப்படின்னு நீங்க நினைச்சு போனீங்க அப்படின்னா, மறுநாள் உங்களுக்கு ஈவென்ட் இருக்கும். உங்களால எதுவுமே செய்ய முடியாது. சரிங்களா? உங்க உடம்பு 2 நாளுக்கு அப்புறம் நீங்க பணியில போங்க, என்னலாம் பண்ணுங்க, ஒண்ணும் தெரியாது. நீங்க 2 நாள் வந்து பிசிக்கல ரொம்ப சிறப்பாகவும், ரொம்ப தரமாவும் முடிச்சுட்டு வர்றதுக்கான உங்க உடம்ப நீங்க தான் பார்த்துக்கணும். 1500 முடிங்க. 1500 முடிச்சுட்டு உங்களுக்கு மறுநாளே மேக்ஸிமம் இருக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். பதட்டப்படாதீங்க. எந்த இதுவும் பண்ணாதீங்க. சரிங்களா? அதாவது கட் ஆஃப விட எத்தன மார்க் கூட வச்சிருந்து, யாருக்கெல்லாம் பிசிக்கல் முடிச்சு யாருக்கெல்லாம் வேலை கிடைக்குங்கிற டீட்டெயில் வீடியோ இன்னும் ஒரு ஒன் இல்லன்னா ஒரு 2 நாளுக்குள்ள நான் கண்டிப்பா போட்டுருவேன். சரிங்களா? மேபி நாளைக்கு கூட போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சீக்கிரமே போட்டுருவேன். உங்களுக்கு எதுவும் டவுட் அப்படின்னா, எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.